அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா குழுக்கள் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே நடக்கக்கூடிய 3-8 மணிக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நமது சேனலில் பெட்டில் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. இதில் பயன்படுத்தக்கூடிய நம்பர்கள் நான் கொடுக்கக்கூடியது வின்னிங் நம்பர் கிடையாது. நல்ல பேட்டர்ன்களில் வரக்கூடிய நல்ல கணிப்பில் வரக்கூடிய நம்பர்களை, சிறந்த நம்பர்களை உங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதில் நீங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக அந்த விஷயங்களை பார்த்து அந்த விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட நல்ல முயற்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப சிம்பிளான ட்ரிக்காக இருந்தாலும் இது வரக்கூடிய பாசிபிலிட்டி இன்றைக்கி இருக்குமா அப்படிங்கிறத ஒரு விஷயத்தையும் உங்கள்கிட்டயே நான் கொடுக்குறேன். நேற்றுக்கு முந்தின நாள் வந்து நேற்றையோட ரிசல்ட்டுக்கு நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து முந்தின நாள் ஈவினிங் வந்து நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்தவர்கள் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு நம்பர் வந்த பிறகு அடுத்த நாளும் அதே எண்கள் 3 எண்களையுமே பயன்படுத்துங்க, இந்த மாதத்திற்கே உரிய நம்பர் இந்த நம்பர் 279ங்கிற நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நான் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 7ங்கிற நம்பர் எக்ஸாம்பிளுக்காக 7ங்கிற நம்பர் வந்திருந்தால் அடுத்த நாள் நீங்கள் 279ன்னு பயன்படுத்தியிருந்தால் முந்தின நாள் வந்து 9ங்கிற ரிசல்ட் வந்து பாஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்த நாள் 9ன்னு வரப்போ நீங்கள் 279ன்னு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு 2 அப்படிங்கிற நம்பர் வந்து நேத்தியோட ரிசல்ட்டில் சி போர்டாக பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போ அதுக்கு முந்தின நாள் நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டு 9, அதுக்கு முந்தின நாள் 7 அப்படிங்கும்போது நீங்கள் ஈஸியாக என்ன நம்பர் எடுத்துருக்கலாம், 7 சி போர்டில் வந்திருக்கு, அடுத்து 9 வந்திருக்கு, நேற்று 2ங்கிற நம்பர் வருமா சி போர்டுன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அந்த நம்பரை எடுத்து பயன்படுத்திய நண்பர்களுக்கு மிகுந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இந்த 2 7 9ங்கிற சூட்சம் எண்கள் வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, இதை நான் எடுக்கக்கூடிய கணிப்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களுமே அனைவருமே 2 7 9ங்கிற நம்பரை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறேன். நேற்று நம்ம கொடுத்துருந்த நம்பர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். பட் நேற்று நல்ல ஒரு பேட்டர்னில் எடுத்திருந்தாலும் அதை நான் உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு வின்வின்க்கு என்ன மாதிரி நம்ம க்ளூ கொடுத்துருந்தோம், என்ன மாதிரி ரிசல்ட் அடிச்சிருந்தாங்கங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நேற்று ஏன் நம்ம சிங்கிள் ஷாட்டாக ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கலாம். நேற்று நம்ம கொடுத்த சிங்கிள் ஷாட் நம்பர் 50 29. ஓகேங்களா? 50 29. நான் இந்த வாரமே என்ன சொல்லியிருந்தேன், 5க்கு பவர் நம்பர் சைபர், சைபருக்கு 5 அப்படின்னு சொல்லியிருந்தேன். டி போர்டில் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அந்த நம்பர் வந்து 5ன்னு வந்துச்சுன்னா அந்த நம்பர் சைபராக கன்வெர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். எத்தனை நண்பர்கள் அதை கரெக்டாக பார்த்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. நேத்தியோட ரிசல்ட்டு 50 29. ஓகேங்களா? 50 29 அப்படிங்கிறத நான் வந்து கணிப்பில் எடுத்திருந்த நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் நாளைக்கு ரிசல்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லி தான் நேற்று நான் கணிப்பாக நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அந்த நம்பர் எப்படி நேற்றோட ரிசல்ட்டுக்கு வந்து மேட்ச் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். 50 29ன்னு நான் கொடுத்த நம்பரை 50 29ன்னு நான் கொடுத்த நம்பரை நீங்கள் ஏ போர்டில் இருக்கக்கூடிய சைபரை ஏ போர்டில் இருக்கிற சைபரையை டி போர்டில் இருக்கிற 5 ரெண்டு நம்பருமே ரிவர்ஸில் போட்டிங்கன்னா 0 5ன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? 0 5 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 29ன்னு கொடுத்த நம்பரை ரிவர்ஸில் போடும் பொழுது 92ஆக வந்திருக்கும். அப்போ என்ன ரிசல்ட் வந்து நீங்கள் எழுதிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 0 5 92 அப்படின்னு சொல்லி நம்ம அழகாக எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? 0 5 92ன்னு அழகாக எடுத்துருக்கலாம். எக்ஸாக்டாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பேட்டர்னில் தான் மிஷின் வந்து ரொட்டேஷன் ஆயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்ம எடுத்திருந்தால் சைபருக்கு 5 92ன்னு எடுத்திருக்கலாம். அந்த நம்பரை நீங்கள் எடுத்திருக்க பட்சத்தில் நேற்று ஒரு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சைபருக்கு 0, 5க்கு 6, 9க்கு ஒரு நம்பர் குறைஞ்சி 8, 2க்கு 2ஆக உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். நம்ம எழுதி போட்ட நம்பருமே பார்த்தீங்கன்னா 92 அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 எண்கள் எழுதி போட்டோம். அதில் வந்து 92க்கு 82 அப்படிங்கிற நம்பர் வந்து நேற்று ரிசல்ட்டாக போயிருக்கும் பிசியில். அதனால் நேற்று சி போர்டு நல்ல ஒரு கணிப்பாக இருந்துச்சு. அதனால தான் முந்த நாள் என்ன சொல்லியிருந்தேன்னா 7ன்னு நம்பர் வந்திருக்கு சி போர்டில், அடுத்து 9ங்கிற நம்பர் வந்திருக்கு, அடுத்த நாள் என்ன நம்பர் வருங்கிறத நீங்களே ஐடியா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சி போர்டில் அந்த இடத்துல கட்டம் போட்டு உங்களுக்கு காட்டியிருந்தேன். அது முந்த நாள் நைட் நான் போட்டிருந்தேன் அந்த 2 7 9 சிறந்த எண்களுக்கான வீடியோவை பார்க்காதவர்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். எவ்வளோ சீக்கிரம் இந்த சார்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு எனக்கு நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த 85 85ங்கிற ரிசல்ட் வந்தப்போ மேலே பாருங்களேன், 85 85 ரிசல்ட் வந்தப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 85ங்கிற டிஏ போர்டை எடுத்து அடுத்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியாக வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த 85 85ங்கிற பேட்டர்னுமே முடிஞ்சிருக்கும். இந்த வீடியோவையுமே நம்ம முந்த நாள் வந்து நம்ம போட்டிருந்தோம். 2 நாளைக்கு முன்பாக இந்த மாதிரி பேட்டர்ன்லையும் நம்பருங்கெல்லாம் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். அது எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அப்படி கவனிச்சிருந்த நண்பர்கள் எடுத்து பயன்படுத்தியிருந்தாலும் பயன்படுத்தவில்லை என்றாலும் அந்த விஷயத்தை நான் கவனித்தேன் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த 85 85ங்கிற ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அந்த அன்சோல்டுங்கிற நம்பருக்கு அடுத்த ரிசல்ட்டு தான் 85 85ன்னு வந்துச்சு. அந்த 85 85 பாருங்கள், டிஏ போர்டை எடுத்து அடுத்த நாள் பிசியில் வச்சுருக்காங்க. 34 85ங்கிற ரிசல்ட்டில் அடுத்த நாள் வந்து டிஏ போர்டை எடுத்து பிசியாக வச்சுருக்காங்க. அப்போ அந்த பேட்டர்ன் வந்து அந்த இடம் க்ளோஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த நாள் இந்த ப்ளூ கலர் கட்டம் பாருங்கள், 98 57ன்னு ஒரு 4 டிஜிட் வந்துச்சு. 98 57ங்கிற 4 டிஜிட் வந்துச்சு. ஓகேங்களா? அந்த 98 57ங்கிற 4 டிஜிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, டிஏ போர்டை எடுத்து ரிவர்ஸில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? டிஏ போர்டை எடுத்து ரிவர்ஸில் வச்சுருக்காங்க. 98 57 89ங்கிற டிஏ போர்டை 98ங்கிற டிஏ போர்டை எடுத்து 89ன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம இதே கணிப்பில் நம்ம பார்த்தா இந்த 06 82ன்னு இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டுக்கு இந்த 06 எடுத்து பிசியில் வைப்பாங்களா, அல்லது 06ன்னு வைப்பாங்களா, அல்லது அந்த 06ங்கிற நம்பருக்கு பவரில் எடுத்து வைப்பாங்களாங்கிறது தான் கான்செப்ட்டு. இந்த விஷயங்கள் நீங்கள் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த 85 85ங்கிற ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த டிஏ போர்டை எடுத்து 85 85ன்னு அழகாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இந்த 98 57ங்கிற ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 98 57ங்கிற ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா டிஏ போர்டை 98 எடுத்து பிசியில் வந்து 89 அடிச்சிருப்பாங்க. அந்த ரிசல்ட் வந்து 98 57ஆக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அடுத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த 06 82 நேற்று முடிஞ்ச ரிசல்ட்லேருந்து அந்த 06 எடுத்து இன்றைக்கி பிசியில் வைப்பாங்களா, அல்லது அந்த பிசியில் வைக்கக்கூடிய 06 திருப்பி 06 60ன்னு வைப்பாங்களா அப்படிங்கிற கணிப்பு இருக்குது. அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது அந்த 06ங்கிற நம்பரை டைரெக்டாக பவர் எடுத்திங்கன்னா 51ன்னு வரும். அதையும் டைரெக்டாக பவர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 56ங்கிற நம்பர் வரும். திரும்ப 50 01 அப்படிங்கிற நம்பருமே வரும். ஓகேங்களா? இந்த நம்பருங்களாம் நீங்கள் பிசியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால தான் இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதி போட்டிருப்பேன். என்னோட கணக்கில் நான் எடுத்த நம்பர்ஸில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இந்த டிஏபிசி வந்து பார்த்தீங்கன்னா 58 06 58 60ஆக வரலாம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த 85 85 ரிசல்ட்டுக்கு டிஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த டிஏ போர்டில் இருக்கக்கூடிய 85ங்கிற நம்பர் எடுத்து அடுத்த நாள் 34 85ல் பிசியில் வச்சுருப்பாங்க. 98 57ன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அதனோட டிஏ போர்டை எடுத்து அப்படியே நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, ரிவர்ஸ் பண்ணிவிட்டு 89ன்னு பிசியில் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் பேட்டர்னில் 06 82 நேற்று வந்திருந்தால் நேற்று வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டில் இந்த 06 06ஆக பிசியில் வைப்பாங்களா, அல்லது 60ஆக வைப்பாங்களா, அல்லது பவர் எண்களாக மாற்றி வைப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து நான் பேஸ் பண்ணி இந்த இடம், ஓகேங்களா, இந்த 58 06 58 60ன்னு சொல்லி இருக்கும். இந்த இடத்த நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடிஞ்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் எழுதி போட்டது 58 06 58 60ங்கிற நம்பர். இதில் வந்து நீங்கள் பிசியில் 95 59 நான் எழுதியிருக்கேன். பட் நீங்கள் இந்த 06ங்கிற நம்பரை வந்து டைரக்ட் பவர் நம்பராக மாற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் 51ன்னு வரும். அப்போ நீங்கள் பிசியில் 51ஆக எழுதி 58ங்கிற மாதிரி நீங்கள் வந்து டிஏ போர்டை செட் பண்ணலாம். ஓகேங்களா? எனக்கு வந்து டிஏ போர்டு கான்ஃபிடென்ட்டாக அந்த 5 8 அப்படிங்கிற டிஏ போர்டு வந்து கிடைக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான கெஸிங் கிடைக்குதுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சிறந்த நம்பருங்களாக இது வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து எனக்கு இந்த 2023 சார்ட்டில் நான் ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ண விஷயங்கள். ஓகேங்களா? முடிஞ்சவர்கள் ஸ்கிரீன்ஷாட் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. முடிந்தால் எவ்வளோ முடியுமோ உங்களால் சிம்பிளாக கெஸ் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சிம்பிளாக விளையாடலாம். ஓகேங்களா? அதுபோல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்த ரிசல்ட் வந்து 06 82ங்கிற இந்த 2019 சார்ட் வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? 06 82ங்கிற இந்த இடம் வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு நம்பர்ஸ்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அதை ஈஸியாக பார்த்துடலாம். ஓகேங்களா? 856ன்னு ஒரு க்ளூ எடுத்தோம்னா இந்த 856 965ஆக போகலாம். 8க்கு 9 56 65ஆக போனால் இந்த இடம் வந்து 5906ங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டாக இருக்குது. பட் இதில் இருக்கக்கூடிய எண்களில் செகண்ட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்கள் பாருங்கள், 0001. இது கடந்த மாதம் ஜனவரி மாதம் 0001ங்கிற ஒரு எக்ஸாக்டான ஒரு 4 டிஜிட் வந்து ரிசல்ட் இதில் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த இடம் எனக்கு ஏதோ ஒரு விஷயங்களை வந்து இன்டிமேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் இந்த 0001ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போன மாதத்துக்குடைய ரிசல்ட்டு 0001 டைரெக்டாகவே அடித்த நம்பர். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த கட்டங்களில் வந்து இந்த பிங்க் கலர் கட்டத்தை நான் போட்டுக்கிறது என்னன்னா, நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 95 பிசி 59 பிசிங்கிற மாதிரி எழுதியிருப்பேன். பட் அந்த நம்பர் எனக்கு இங்கே இம்பார்ட்டண்டாக இருக்கிறதுனால இந்த 95ங்கிற நம்பரை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கும் இதில் ஏதாவது இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஓகேங்களா? அதே போல் இதில் வந்து நம்ம 06 60ன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த எண்கள் வந்து பிசியாக வர பட்சத்தில் அந்த எண்கள் இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஐடென்டிஃபை பண்ணி கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சின்ன கணிப்பு, சின்ன க்ளூ தான் கொடுக்குறேன். அதை நீங்கள் தான் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? எனக்கு எக்ஸாக்டாக வர விஷயங்களை கண்டிப்பாக நானும் உங்களுக்கு தெரிவிச்சிடுவேன். இந்த கட்டங்கள் முக்கியமான இடங்களாக எனக்கு தெரியுது 2019 சார்ட்டில். அதே போல் இந்த 856 க்ளூவுக்கு பார்த்தோம். அடுத்து இந்த 565ங்கிற க்ளூவாக பார்த்தால் இந்த இடம் 565 554ஆக போகலாம். ஓகேங்களா? 5க்கு 5, 6க்கு 5, 5க்கு 4ன்னு டவுன் பேட்டர்னில் இறங்கினா இந்த நம்பராக இருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கோட டவுன் பேட்டர்ன் பாருங்கள். நேற்றோட ரிசல்ட்டுக்கு 068க்கு 71ன்னு டவுன் பேட்டர்னில் இருக்கும் க்ளூ. இந்த பேட்டர்னில் வந்து 554ங்கிற பாட்டம் க்ளூக்கு 72ங்கிற கீழே டவுனில் இறங்குங்கிற மாதிரி இந்த இடமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன் இந்த 11 9119 3210 5171 9746 5703 6241ங்கிற நம்பர் ஏன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, 1ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பெண்டிங் இருக்கிறதுனால 9119ங்கிற நம்பரும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அது கீழேருந்து மேலே பார்த்தாலும் மேலேருந்து கீழே பார்த்தாலும் ஒரே நம்பராக இருக்குது. 5171மே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பட் வந்து இன்றைக்கி மேலேருந்து கீழே இந்த இடம் மேலே ரிசல்ட் இருந்தால் மேலேருந்து கீழே ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லும்போது 62 41 91 19 32 10 51 71 97 46ங்கிற நம்பரும் 57 03ங்கிற நம்பருமே இந்த கட்டத்தில் இருக்குது. இந்த நம்பரை நீங்கள் டைரெக்டாகவே மேலேருந்து கீழேன்னு ஒரு 20 ரூபா டோக்கன்லையாவது கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். டைரெக்ட் நம்பராகவும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? நல்ல கணிப்பாக இருக்கிறதுனால சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இந்த 56ங்கிற க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா 56ஆகவே வந்தால் இந்த இடம் 9405 இருக்கக்கூடிய இந்த இடமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் எனக்கு கிடைச்ச இடங்களில் வந்து இருந்த எண்கள் வந்து நான் இந்த எண்களை எழுதி போட்டிருக்கேன். இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த எண்களை எழுதி போட்டிருக்கேன். நேற்றுமே நீங்கள் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்றைக்கி கேம் வந்து திரும்பவும் இந்த மாதிரியான ரொட்டேஷனில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு பட்ட என்னோட கணிப்பில் எடுக்கப்பட்ட இம்பார்ட்டண்ட்டாக எடுத்த நம்பர்ஸ். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த நம்பர்ஸை இந்த டிஏபிசின்னு எழுதியிருக்கக்கூடிய இந்த எண்கள் எங்கேயாவது இந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு கூட அந்த இடத்த தெரிவு செய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து கிளாரிட்டியாக உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்களுக்காக நான் பதிவிடுறேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு எண்களையுமே நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சரிங்களா? இந்த எண்களையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க, இந்த எண்களுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வரக்கூடிய எண்கள் எந்த எண்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? நான் முந்த நாள் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 297ங்கிற நம்பரை எழுதி போட்டேன். பட் வந்து நான் அன்னைக்கு நான் என்ன சொல்லலைன்னா 3 5ங்கிற நம்பரை பயன்படுத்தவே கூடாதுங்கிற மாதிரி நான் சொல்லவே இல்லை. பட் வந்து நான் அந்த விஷயத்தையும் நான் சொல்லலை, சரிங்களா? அதனால தான் 297ங்கிற நம்பரில் கண்டிப்பாக அந்த 2ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற கணிப்பில் தான் நேற்று வந்து 035ங்கிற நம்பர் நான் சொல்லாமே விட்டேன். இது வந்து ஒரு சிறந்த கணிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன். அது உங்கள் சைடில் இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 வந்தது பிசி போர்டில், அடுத்து 9 வந்தது, அடுத்து 2ங்கிற நம்பர் தான் வரலன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக 2ங்கிற நம்பரை எடுத்து அழகாக பயன்படுத்திருக்கலாம் சி போர்டு மட்டுமே. அதனால் ஆல் போர்டில் ஏ போர்டில் நமக்கு வந்து முக்கியமான எண்கள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோக்கள்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து காலதாமதங்கள் ஆனாலும் நாளையிலிருந்து வரக்கூடிய விண்வினுக்கு இன்றைக்கி இரவே கண்டிப்பாக என்னால் ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் எடுத்து உங்களுக்கு நம்பர்ஸ் நான் கொடுக்குறதுக்கு பார்க்குறேன். இன்றைக்கியோட ரிசல்ட் வர்ற பட்சத்தில் நாளைக்கு ஒரு சிறந்த கணிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம், மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.